Hi guys, so நம்மளோட N seven trading சேனலுக்கு உங்களால் welcome பண்ணுறேன். ஸோ டிஸ்க்ளைமர் பார்த்தலாம், நம்ம சேனலில் இருக்கிற எல்லா வீடியோஸும் ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான். ஸோ யாரும் ஒரு ட்ரேடிங்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸாக எடுத்துகிட்டு ரிஸ்க் என்னன்றது தெரியாமல் லாஸ் பண்ண வேணாம். ஸோ உங்களோட ஓன் நாலேஜ் அண்ட் ரிஸ்கில் எதனாலும் பண்ணுங்க. ஸோ எஸ்டர்டே வந்து நம்ம இன்டர்டே ட்ரேடிங் டுட்டோரியலில் part five five fifth video போட்டிருக்கோம் நம்ம. ஸோ நம்ம இதுக்கு முன்னாடியும் இன்டர்டே வீடியோவில் இன்டர்டே ட்ரேடிங்க்கு நம்ம வீடியோஸ் போட்டிருந்தோம் நம்ம சேனலில். ஸோ அதை தொடர்ந்து நேற்றும் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ அதை வந்து நீங்கள் நம்ம இங்கே ப்ளேலிஸ்ட்டில் பார்த்துக்கலாம். ஸோ இங்கே வந்து தனியாக இன்ட்ராடே ட்ரேடிங் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். ஸோ நீங்கள் இதை ப்ளே பண்ணீங்க அப்படின்னா இங்கே வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் இருக்கும்.
The days.
ஸோ ஃபைவ் வீடியோஸ் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. பிகினர்ஸ் யாரும் இருந்தீங்க அப்படின்னா. ஸோ அடுத்தும் வீடியோ போடுவேன் இந்த டாபிக், ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. நியூ சப்ஸ்கிரைபர் யாரும் இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு சேனலோட மோட்டிவ் மோட்டிவ் என்னன்றது தெரிஞ்சுட்டு ஜாயின் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னா, நார்மலாக நம்ம வந்து Technical Analysis பண்ண போகிறோம். ஸோ ஓரியன்ட் டெக்னாலஜிஸ் அப்படின்ற ஒரு ஸ்டாக் இருக்குது. ஸோ என்எஸ்சியில் ஓரியன்ட் டெக்னாலஜிஸில் அப்படின்ற ஒரு ஸ்டாக்கை வந்து நம்ம வந்து சும்மா ஒரு வாக் த்ரூ பண்ண போகிறோம். டெக்னிக்கல் வியூ என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ நான் யூஸ் பண்ணியிருக்கிறது one day time frame. So இங்கே பார்த்தாலே தெரியும், இது வந்து one day time frame. Candle stick type பார்த்தோம் அப்படின்னா கேண்டில்ஸ் அப்படின்றது லைன் சார்ட்டு அது இதுன்னு இருக்கும். நம்ம வந்து கேண்டில்ஸ் பண்ணிப்போம். ஸோ ஓரியன்ட் டெக் பொறுத்தளவுக்கு நமக்கு இதுதான் அதோட ஆல் டைம் ஹையே. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இதுதான் நமக்கு all time high, all time ஹையா. ஸோ நமக்கு புது ஹை வைக்கணும் அப்படின்னா ஸோ இந்த ஒரு லெவலை, இந்த ஒரு ப்ரைஸை தாண்டி நமக்கு வந்து போகணும் தானே. ஸோ அந்த ஆல் டைம் ஹையை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். அந்த மாதிரி ட்ரேடிங் வியூவில் நான் ஒரு சில டூல்ஸ்லாம் யூஸ் பண்ணுறேன் இல்லையா, அந்த மாதிரி லைன்ஸ் ட்ரா பண்ணுறது இதெல்லாம் உங்களுக்கு எப்படி அப்படின்றது தெரியணும் அப்படின்னா நீங்கள் அதுக்குமே நான் வீடியோஸ் போட்டிருக்கேன், ட்ரேடிங் வியூ டுட்டோரியல் அப்படின்ட்டு. அது இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் பாக்கி இருக்கு வர்றதுக்கு. ஆல்மோஸ்ட் த்ரீ வீடியோஸ் கிட்ட நம்ம வந்து கவர் பண்ணியிருப்போம். அதுலேயே ஒரு சூப்பரான ஒரு நாலேஜ் வந்து ஷேர் பண்ணியிருப்போம், அதையும் செக் பண்ணி பாருங்க. ஸோ இது வந்து நமக்கு இங்கே ப்ரீவியஸ் ஹை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இதுதான் ஆல் டைம் ஹையாக இருந்துச்சு. ஸோ நியூ ஹை வைக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன நடக்கணும், இந்த ஒரு price three hundred and forty nine அப்படின்ற ஒரு ப்ரைஸை நமக்கு எப்போ பிரேக் பண்ணுதோ அப்போதான் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒரு புது ஹை கிடைக்கும். கரெக்டா? ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு என்ன ஆயிடுச்சு, பிரேக் ஆகிடுச்சு. Three hundred and forty nine அப்படின்ற ப்ரைஸை தாண்டி நமக்கு வந்து கேண்டில்ஸ் மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த கேண்டில் இப்போ பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நியூ ஹை வந்து இந்த கேண்டிலோட ஹை, கரெக்டா? ஸோ அதுக்கு அடுத்து எந்த ஹை அப்படின்னா அடுத்த கேண்டிலோட ஹை. ஸோ இந்த மாதிரி நமக்கு புது ஹைஸ் வந்து ஃபார்ம் ஆகிட்டே இருக்கு. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் நமக்கு ஆல் டைம் ஹை அதுவாக இருந்தது, இப்போ நமக்கு இது வந்து நியூ ஹையாக இருந்திருக்கும். ஆல்மோஸ்ட் நீங்கள் இங்கே கற்றுக்கிறது வந்து Technical analysis. அப்படியே நீங்கள் இதை லிசன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நாலேஜ் வரும். ஸோ நியூ ஹை கிடச்சிருக்கு. அடுத்த நியூ ஹை எது அப்படின்னா இந்த ப்ரைஸை தாண்டி நமக்கு எந்த கேண்டில் த்ரீ செவன்ட்டி ஃபோர். இங்கே first three forty nine price அதாவது பிரேக் பண்ணி நமக்கு வந்திருக்கிறது தான் நியூ ஹை. அதாவது இப்போ இருக்கிற நியூ ஹை வந்து த்ரீ ஹண்ட்ரட் செவன்ட்டி ஃபோரா. அதுக்கடுத்து நியூ ஹை நமக்கு எப்போ வருது, அது அந்த இந்த ஒரு த்ரீ ஹண்ட்ரட் செவன்ட்டி ஃபோர் தாண்டி நமக்கு எப்போ ஒரு கேண்டில் ஃபார்ம் ஆகுதோ அப்போ அந்த கேண்டிலோட ஹை அப்படின்னா four hundred around four hundred and ten to four hundred and twenty வரை இருக்குது. ஸோ அதுதான் இதுதான் அடுத்தது வந்து ஸோ நெக்ஸ்ட்டு ஹை இதுதான். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நியூ ஹைஸ் வந்து இப்படி தான் ஃபார்ம் ஆகும். ப்ரீவியஸ் ஹைஸை ப்ரீவியஸ் ஹை ப்ரைஸை வந்து பிரேக் பண்ணிகிட்டே போகிறதான் அந்த அடுத்தடுத்த நியூ ஹைஸ். ஓகேவா? இந்த இடத்துல நமக்கு ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணி நமக்கு இந்த இடத்துல ஒரு நியூ ஹை ஃபார்ம் ஆகிடுச்சு. நியூ ஹை ஃபார்ம் ஆகி பிரேக் அவுட்டாக வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் நமக்கு இங்கே பார்க்க முடியுது ப்ரைஸ் வந்து நல்ல ஒரு இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. ஸோ ப்ரைஸ் நல்ல ஒரு மேலே போயிட்டு இந்த இடத்துல ஒரு ஹை வந்து வச்சிருக்கு, ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல் வந்து வச்சிருக்கு. ஓகேவா? ஸோ இதுதான் இப்போ இருக்கிற நமக்கு கரண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் இந்த ஓரியன்ட் டெக்னாலஜிஸ் அப்படின்ற ஸ்டாக்குக்கு என்னது அப்படின்னா இந்த ஒரு ப்ரைஸ் தான். ஸோ பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு ப்ரூஃபுமே நமக்கு ப்ரைஸ் வந்து இந்த இடத்துல ரிஜெக்ட் ஆகிருக்கு. அடுத்தடுத்த கேண்டில்ஸில் நமக்கு ரிஜெக்ட் ஆகிருக்கு. ரெண்டு மூணு இப்போ ஃபோர் கேண்டில்ஸ், ஃபோர்த் கேண்டில் இது. ஸோ ஃபோர் கேண்டில் கண்டினியூஸாக நமக்கு இந்த ஒரு லெவல்ல இருந்து ப்ரைஸ் ட்ராப் ஆகிறத, ப்ரைஸ் ரிஜெக்ஷனை வந்து நமக்கு இங்கே தெளிவாக பார்க்க முடியுது. ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு சூப்பரான ஒரு resistance level, current level. So இந்த ஸ்டாக்குக்கு கரண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் என்ன அப்படின்னா இந்த ஒரு ஹை தான். ஓகேவா? Three hundred and forty sorry four hundred and seventy four. So நம்ம இதையுமே மார்க் பண்ணிப்போம். கரண்ட் ரெசிஸ்டன்ஸ். ஓகேவா? இங்கே ஒரு ப்ரைஸ் ரிஜெக்ஷனு, அதே மாதிரி இந்த ஏரியா ஃபுல்லாகவே நம்மளால் பார்க்க முடியுது. இந்த நாலு கேண்டில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ப்ரைஸ் ரிஜெக்ஷன் வந்து நல்லாவே தெரியுது.
ஸோ இந்த ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலை இங்கே பிரேக் பண்ண ட்ரை பண்ணியிருக்கு. ஓகேவா? க்ளோஸும் வச்சிருச்சு. ஸோ பிரேக் பண்ண ட்ரை பண்ணிருக்கு. அடுத்த கேண்டிலும் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இங்கே க்ரீன் கலர், இந்த கேண்டில் ஃபுல்லாகவே க்ரீன் கலரில் இருந்திருக்கும். அன்னைக்கு ட்ரேடிங் செஷனில் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு நமக்கு க்ரீன் கலரில் இருந்திருக்கும் கேண்டில். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா தான் ரெட் கலரில் ஆகிருக்கும். அப்போது இந்த இடத்த பிரேக் அவுட் ஆக ட்ரை பண்ணியிருக்கு. இப்போ இந்த இடத்துல நடந்திருக்கிறது பிரேக் அவுட். ஆனால் என்ன ஆகிருச்சு, சக்ஸஸ்ஃபுல் பிரேக் அவுட்டா இல்லையா அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல நடந்தது ஒரு ஃபெயிலியர். ஸோ ஒரு ஃபெயிலியர் பிரேக் அவுட் வந்து இந்த இடத்துல, ஏன்னா ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ண ட்ரை பண்ணியிருக்கு ப்ரைஸு. ப்ரீவியஸ் ஹை ப்ரைஸ் பார்த்தோம் ஃபோர் ஹண்ட்ரட் செவன்ட்டி ஃபோர், அந்த ப்ரைஸை தாண்டி ப்ரைஸ் அடுத்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கு, பட் முடியல. அதுக்கப்புறம் அகைன் இந்த ஒரு ஏரியாக்குள்ளே வந்துருச்சு. ஸோ இதை வந்து நம்ம ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் லெவலாக வச்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஒரு ஸ்லோப் லைன் வரைஞ்சோம் அப்படின்னா க்ரீன் கலர் வச்சுக்கலாம். ஸோ ஒரு சூப்பர்பான ஒரு ஒரு பேட்டர்ன் இருக்குது. இந்த பேட்டர்ன் என்னன்றது யாருக்கும் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க, எத்தனை பேருக்கு தெரியுது அப்படின்றத பார்க்கலாம். ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரேஞ்சில் இருந்து கம்மியாகிட்டே வந்திருக்கு. இப்போ நமக்கு லாஸ்ட் கேண்டில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு புல்லிஷ் கேண்டில் வந்து பார்க்கணும். கரெக்டா? ஸோ ஒரு bullish candle close above the current resistance. கரெக்டா? நமக்கு கரண்ட் ரெசிஸ்டன்ஸ்க்கு மேலே க்ளோஸ் வச்சிருக்கு, க்ளோஸ் அபவ் கரண்ட் ரெசிஸ்டன்ஸ். ஓகேவா? ஸோ இதை வந்து கன்ஃபார்மாக எடுத்துக்கிறதுக்கு இதை வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணலாமா, ஒரு ப்ராப்பரான ஒரு க்ளோஸ் தானா அப்படின்றத நம்ம வந்து இப்போ சொல்லவே முடியாது. நமக்கு ஒரு சில கன்ஃபர்மேஷன்ஸ்லாம் தேவை, வால்யூம் தேவை, மூவிங் ஆவரேஜஸ் மேலே இருக்கான்றது தேவை. வால்யூம் பார்த்தோம் அப்படின்னா வழக்கத்தை விட கொஞ்சம் ஓரளவுக்கு இன்க்ரீசிங் வால்யூம் தான் வந்திருக்கு. இந்த இடத்துல ஒரு ட்ராப் வால்யூம் வந்துட்டு ஒரு ஹை வால்யூம் வந்து வச்சிருக்கு ப்ரீவியஸ் கேண்டில்ஸை கம்பேர் பண்ணுற அளவுக்கு. கம்பேர் பண்ணுறப்போ இந்த இடத்துல ஒரு ஹை வால்யூம் வந்து நமக்கு வந்திருக்கு. ஹெச்பினா ஹை வால்யூம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ இது வந்து டுவெண்ட்டி டே மூவிங் ஆவரேஜா, ப்ளூ கலர் லைன் வந்து twenty day simple moving average, இது வந்து fifty day simple moving average purple lavender colour. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு மூவிங் ஆவரேஜஸ்க்கும் மேலே இருக்கிறதுனால நல்ல ஒரு அப்வேர்டு சைடில் தான் இருக்கு. ஸோ இப்போ வந்து ப்ரீவியஸ் கரண்ட் ரெசிஸ்டன்ஸையும் தாண்டி க்ளோஸ் வச்சுக்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அடுத்து ஒரு செப்பரேட் கேண்டில் இந்த லெவலை டச் பண்ணாமல் ஒரு கேண்டில் ஃபார்ம் ஆகுதா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். நல்லா ஒரு புல்லிஷ் கேண்டில் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா ஒரு நாலஞ்சு கேண்டில் இந்த லெவலை தாண்டி ஃபார்ம் ஆகி இந்த இடத்துல இந்த ஒரு ஏரியாக்குள்ளேயே சுற்றிட்டு இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ஓரளவுக்கு சின்னதாக ஒரு ரிஸ்க் வச்சுட்டு நம்ம வந்து என்ட்ரி எடுக்கலாம். ஸோ நம்ம அக்ரெசிவ் பிளேயர்ஸ் வந்து இந்த இந்த இடத்துல அதுக்கப்புறம் ஒரு புல்லிஷ் கேண்டில் தாண்டி வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ஃபிஃப்டி குவான்டிட்டி, அதுக்கப்புறம் புல் பேக் எதுவும் நடந்துச்சுன்னா சேஃப்டிக்கு இங்கே ஒரு ஃபிஃப்டி குவான்டிட்டி, அது போக ஸ்டாப் லாஸ். ஸோ நீங்கள் வாங்கின ஹண்ட்ரட் குவான்டிட்டிக்கும் இங்கே ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிடுச்சுன்னா நம்ம உடனே எக்ஸிட் ஆகி வந்துடணும். ஸோ இல்லை இங்கே நம்ம இங்கே ஃபிஃப்டி குவான்டிட்டி மட்டும் தான் ஃபிஃப்டி குவான்டிட்டி மட்டும் தான் வாங்கியிருப்போம். ஸோ இங்கேருந்து ப்ரைஸ் மேலே போக ஆரம்பிச்சிச்சுன்னா நம்ம அடுத்து வாங்க போகிற ஃபிஃப்டி குவான்டிட்டி வந்து வாங்கக்கூடாது, ஓகேவா? ஸோ நம்ம வந்து அந்த ஃபிஃப்டி குவான்டிட்டி அப்படியே மறந்துடணும். நம்ம வாங்கியிருக்கிற ஃபிஃப்டி குவான்டிட்டிக்கு மட்டும்தான் நம்ம வந்து ப்ராஃபிட்டை கனெக்ட் பண்ணிட்டு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்க்கு அப்புறம் ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு நம்ம எக்ஸிட் ஆகிடணும்.